நாவல்தொடர்/தொலைதூர கனவு பாகம் 8. நமது திறமையை கொண்டு நம்மை நாமே வடிவமைத்து கொள்ளுதல்தான் நம்முடைய பலம். நமக்கான அடையாளம் பிறருடைய பார்வைகள் அல்ல. இதை புரிந்து கொண்டால் வாழ்க்கை எப்போதும் எல்லோருக்கும் மகிழ்ச்சிதான். ஆனால் நாம் எப்பொழுதும் பிறருடைய அங்கீகாரத்துக்குத்தான் ஏங்கிக் கொண்டிருக்கிறோம். தமிழ் கோலம் போட்டுக்கொண்டே பேசினாள். இதிலிருந்து விலகி வருவதற்கே மிக பெரும் சக்தி தேவைப்படுகிறது. நம்முடைய உண்மையான சொந்தங்கள் என்பது யாரு யாரு என்றாள் சரஸ்வதி. பசியில் நமக்கு உணவு கொடுப்பவர்கள், கஷ்டத்தில் உதவி செய்தவர்கள், துன்பத்தில் ஆறுதல் படுத்தினவர்கள், வியாதியின் போது நம்மை விசாரித்தவர்கள், மனம் சோர்ந்த போது அருகில் நின்றவர்கள் அவர்கள்தான். அவர்களை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது. யார் மறந்தாங்க? இளங்கோ வெறுப்போடு பேசினான். மறக்கிற மாதிரியா பேசுகிறாங்க? மற்றவங்க என்ன பேசினா நமக்கென்ன? அவங்களுக்கு வாய் இருக்கு பேசுகிறாங்க. ஒரு புன்னகையோடு இந்த வாழ்வை ஆரம்பியுங்க. இந்த நாள் மகிழ்ச்சியோடு ஆரம்பிக்கட்டும். அதே புன்னகை நாள்தோறும் நம் முகத்தில் நிறைந்திருக்கும். அப்போ நாம தான் அழகு. தமிழ் இதமாக பேசினாலும் குரலில் உறுதி தெரிந்தது. சரஸ்வதி தவிப்போடு மகனின் முகத்தை பார்த்தார். அவன் முகம் இறுகி கிடந்தது. அவனுக்கு பதவி உயர்வு கிடைத்திருந்தது. ஆனால் ஏற்றுக்கொள்ள தயங்குகிறான். வழக்கம்போல் கால் ஒரு சாக்கு. என்னால் முடியாது, நிறுவனம் முழுக்க நடந்து சுற்றி பார்க்க வேண்டும், நடை அதிகமாக இருக்கும் என்பதுதான் ஒரே வார்த்தை. சரஸ்வதி தமிழிடம்தான் புலம்பினார். சுவுத்துல முட்டுறேன், நானும் சேர்ந்து முட்டி பார்க்கிறேன் என்றாள் தமிழ். வீட்டில் நவகிரக தோஷம் இருக்கு என்று ஒரு ஜோசியர் சொல்ல போக ஹோமத்துக்கு ஏற்பாடு செய்திருந்தாள் சரஸ்வதி. ஏதோ அந்த கிரகங்கள் பார்த்து நல்லது செஞ்சா சரி என்ற நம்பிக்கை. தெய்வம்ங்கிறது கூட நம்பிக்கைதானே தமிழ். அவள்தான் உதவிக்கு வந்து கோலம் போடுகிறாள். ரெடிமேட் ஹோமகுண்டம் வீட்டில் இருந்தது. சாஸ்திரிகள் வருவதற்குள் கோலமும் நைவேத்தியமும் ரெடி செய்ய உதவிக்கு வந்திருந்தாள் தமிழ். சாஸ்திரி வர்றதுக்குள்ள குளிச்சு ரெடியாயிருக்கேன் என்றார் இளங்கோ. ஹோமத்துக்கு நான் அழகாக இருந்து என்ன பண்ண போறேன்? ஒரு மனிதன் எப்போது அழகாக தெரிகிறான் தெரியுமா? பியூட்டி பார்லருக்கு போவதாலோ அழகா ஆடை அலங்காரம் செய்து கொள்வதாலோ இல்லை. அம்பானி மாதிரி பெரிய பணக்காரனாக இருப்பதாலோ அல்ல. மற்றவர்களிடம் அவன் காட்டக்கூடிய கருணை, அன்பு, மரியாதை, உண்மை, நேர்மை. தன்னுடைய சுயமரியாதையும் கம்பீரத்தையும் இழக்காமல் தன்னம்பிக்கையுடன் நிமிர்ந்து நிற்கும் தோற்றம்தான் மற்றவர்களை ஈர்க்கிறது. கையில் காவிப்பொடியுடன் வந்தாள் தமிழ். இந்த 4 மாதத்தில் அவனுடன் இயல்பாக பேசும் அளவுக்கு பழகியிருந்தாள் தமிழ். திறமை இருந்தும் தாழ்வு மனப்பான்மையில் அவன் நொறுங்கியிருப்பது அவளுக்கு பிடிக்கவில்லை.
சரஸ்வதிக்காக அவனுடன் பேச ஆரம்பித்தாள் தமிழ். அது சரஸ்வதிக்கு திருப்தியாக இருந்தது. நல்லது நடந்தால் சரி என்றிருந்தாள். அப்படியென்றால் நான் அழகில்லை என்கிறாயா? ஆம், இந்த உலகிலேயே மிகவும் அகோரமான ஆண் நீங்கள்தான். ஒரு இளம்பெண்ணின் வாயிலிருந்து வந்த இந்த வார்த்தை இளங்கோவை முழுவதுமாக வீழ்த்தியது. கண்களில் ஆங்காரத்துடன் அவளை உறுத்து பார்த்தான். அவன் பார்வையை தைரியத்துடன் எதிர்கொண்டாள் தமிழ்மலர். நீ யாரோ நான் யாரோ என்னை பற்றி இப்படி சொல்கிறாய்? நீங்கள் தானே கேட்டீர்கள். கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொன்னேன். தேவையில்லை என்றவன் சடாரென்று நிமிர்ந்து வேகமாக வெளியில் செல்ல முயன்றான். அப்பொழுது அங்கு வைத்திருந்த ஹோமகுண்டம் கால் தடுக்கி தலை குப்புற விழுந்தவன் சட்டென்று ஒரு கையை ஊன்றிக் கொண்டான். சரஸ்வதி அவனை தூக்க பாய்ந்து ஓடியபோது அவள் கையை பிடித்து நிறுத்தினாள் தமிழ்மலர். நில்லுங்கம்மா, எழுந்திருக்க அவரே முயற்சி பண்ணட்டும். இளங்கோ யோசித்தான். தன்னால் எழ முடியுமோ என்று கவலைப்பட்டான். எப்படி எழுந்திருப்போம் என்றவன் சுற்றுமுற்றும் பார்த்தான். யாரேனும் உதவிக்கு வருவார்களா என்று எதிர்பார்த்தான். தமிழ்மலரும் சரஸ்வதியும் பூஜை ரூமுக்குள் ஏதோ வேலையாக இருப்பது போல் மும்முரமாக பாவலா காட்ட அவன் மெதுவாக காலை நீட்டி ஒரு சுவற்றை பிடித்து கொண்டு மெதுவாக எழுந்திருக்க முயற்சிக்க முதல் முறை தடுமாறி விழுந்தான். பின் யோசித்து நன்றாக இருந்த காலை ஊன்றி பின் இரண்டு காலையும் ஊனி கொண்டு எழுந்து நிமிர்ந்து நின்றவன் பின்னால் இருந்து கை தட்டினாள் தமிழ்மலர். அவளை திகைப்புடன் பார்த்தான் இளங்கோ. இதோ கீழே விழுந்த நீங்கள் எழுந்து நிற்கிறீர்கள் பார்த்தீர்களா? இதுதான் பலம். கீழே விழுவது அவமானமோ அசிங்கமோ இல்லை. ஆனால் அங்கேயே படுத்து கிடந்து யாரேனும் வந்து நம்மை காப்பாற்ற மாட்டார்களா என்று எதிர்பார்ப்பதுதான் உலகிலேயே மிகப்பெரிய அசிங்கம், அவமானம். இளங்கோ அவளையே உற்று பார்த்தான். இன்று எழுந்து நிற்க துணிந்த நீங்கள் நாளை வேகமாக ஓடுவீர்கள். ஓடணும், ஓடி அனைவரையும் வெல்ல வேண்டும். அதுதான் உங்களுடைய வெற்றி. இலக்கு என்று எதையும் நிர்ணயிக்க வேண்டாம். ஒன்றை அடைந்த பின் மற்றொன்று, அவ்வளவுதான். தொடர்ந்து முன்னேறிக்கொண்டே செல்லுங்கள். வாழ்த்துக்கள். அம்மா, அவருக்கு ஏதேனும் அடிபட்டு இருக்கான்னு பார்த்து தேங்காய் எண்ணெய் போடுங்க என்று கூறிவிட்டு தமிழ்மலர் கீழே இறங்கிச் சென்றாள். சரஸ்வதி பதற்றத்துடன் அவன் அருகில் ஓடி வந்தார். எங்கேனும் அடிபட்டதாப்பா? அவன் அம்மாவை தழுவிக்கொண்டான். இல்லம்மா, அடிபட்டாலும் அந்த வலியை தாங்கும் வல்லமை எனக்கு இப்போது இருக்கிறது என்றான். சரஸ்வதி பொங்கி வரும் ஆனந்த அழுகையுடன் பேச முடியாமல் திணறினார்.